அமைச்சரவை சகாக்களை காப்பாற்ற முடியாமல் நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இரண்டு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிலே அங்கே பதவி இழந்த வரலாறு ஸ்டாலின் திமுக அரசுக்கு கிடைத்தது. இது மிகப்பெரிய விருது இந்த அரசுக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிற விருது. இதை மறைக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன், தன்னுடைய அமைச்சர் சகாக்கள்லாம் ஒரு கூட்டு பொருள். அப்ப நீதிமன்றத்தின் அழுத்தத்தில் அவங்க பதவி வந்து போகுதுன்னா நான் கேட்கிறேன், இருபத்தி ஆறு வயசுள்ள ஒரு பையன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோடம்பாக்கத்துல வாய்ப்பு கேட்டு அங்க பகுதியில விரட்டி அடிக்கப்படுறாரு. அவருக்கு கருணாநிதி குடும்பத்துல ஒரு சம்பந்தம் கிடைக்கும். உதயநிதி ஸ்டாலின் நட்பின் மூலமாக ஒரு சம்பந்தம் கிடைக்கும். மூக்கா முத்து அவருடைய மகள் வழி பேத்தியை திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணம் முடிச்ச நாள்ல இருந்து உதயநிதியினுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கிற காரணத்தினால ஆயிரம் கோடி சினிமா துறையில அவங்க வந்து முதலீடு செய்கிறாங்க. இப்ப ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எல்லாத்துக்குமே தெரியும், டான் பிக்சர்ஸ் யாருக்குமே தெரியாது. அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடுவாங்க, டான் பிக்சர்ஸ் வந்து தயாரிப்பாங்க. அந்த பையன் பேர் என்ன தெரியுமா? இருபத்தாறு வயசு, ரெண்டு வருஷத்துல ஆயிரம் கோடி டான் பிக்சர்ஸ். அவர் பேரு ஆகாஷ் பாஸ்கர். அவருக்கு கிடைச்ச யோகம் மாதிரி யாருக்குமே கிடைக்காது. இங்கே சொமாட்டோ, ஸ்விக்கி ஆன்லைனில் தங்களுடைய வறுமையை போக்குறதுக்காக, கண்ணீரை துடைக்கிறதுக்காக படித்த இளைஞர்கள் இன்றைக்கு அமேசான் போன்ற ஆன்லைனில் நூறுரூவாய்க்கும் இரநூறுவாய்க்கும் கொரியர் நிறுவனங்களில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அதே ஒத்த வயதுடைய ஒரு ஆகாஷ் பாஸ்கரன் கருணாநிதி குடும்பத்தின் உறுப்பினர் என்கிற அந்தஸ்து கிடைத்தவுடன் ஆயிரம் கோடிக்கு அதிபதி ஆகிற அதிர்ஷ்டசாலி என்று சொன்னால் இதை நாம் எங்கே போய் முறையிடுவோம், எங்கே ஜனநாயகம் இருக்கும்? அதனால்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், குடும்ப வாரிசு அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். நீங்களே ஊடக நண்பர்களே சிந்திச்சு பாருங்க. இன்னொரு தம்பி இருக்காரு ரத்தேஷ். இப்போ நீங்களாம் வந்து நட்பு வச்சிருக்கீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த நட்பு வந்து உயிருக்கு மேலான நட்பு, ஒவ்வொருத்தருக்கும் உயிருக்கு மேலான நட்பு வச்சிருக்கீங்க. ஆனா உதயநிதி நட்பு வச்சிருக்கார் ரத்தேஷ், அவரு குபேரனுக்கே கடன் கொடுக்குற அளவுல உயர்ந்திருக்காரு. யாருக்கு? குபேரனுக்கு. அவர் திருப்பதி ஏழுமலை வந்திருக்காரு பாருங்க, அவருக்கு கடன் கொடுக்குறவரு குபேரன். இது இதிகாசத்துல இருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு முடியாது. ஆனா அந்த குபேரனுக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு ரத்தீஷ் வளர்ந்துட்டாரு. அவர் யாருன்னா உதயநிதியோட நண்பர். அப்ப உதயநிதி நண்பராக இருந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல வாழ முடியும்னா, அவருடைய நட்பு வட்டாரத்திலிருந்து தான் வாழ முடியும்னா, இது யார் செய்த பாவம், யார் செய்த கோலம்? இது வாரிசு அரசியல் செய்கிற பாவம், இது குடும்ப அரசியல் செய்கிற பாவம். ஆக ஒரு முதலமைச்சருக்கு மகனா பிறந்த காரணத்தினால திமுக தலைவராகி, எம்எல்ஏ ஆகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இப்போது முதலமைச்சராக வந்திருக்கிறார். அதே முதலமைச்சருக்கு மகனாக பிறந்த காரணத்தினாலே இளைஞரணி செயலாளராகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இப்ப அவருக்கு மகனாக பிறந்த காரணத்தினால அவர் என்ன அமைச்சராக போறாருன்னு நமக்கு தெரியல. அப்ப இது என்ன கூத்து? இதுக்கு எதுக்கு தேர்தல்? இதுக்கு எதுக்கு நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்? இதுக்கு எதற்கு நம்ம ஜனநாயகம்? நீங்க கேட்கலாம், வாரிசு அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது. உழைப்பதற்கு வாரிசு வரலாம், ஆனால் கொள்ளையடிப்பதற்கும் இங்கே பலனை அணிவிப்பதற்கு மட்டும் வருவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் ரத்தீஷ் எங்கே பறந்தார், ஆகாஷ் பாஸ்கரன் எந்த ஆகாசத்திலே இருக்கிறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இதுக்குத்தான் யார் அந்த விஐபி, யார் அந்த சார், யார் அந்த தியாகி, யார் அந்த குற்றவாளி, இதை மறைப்பதற்கு தான் சரணாகதி அடைந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அந்தம் பெருக்கி ஆகாசம் என்றார். அதை நம் ஸ்டாலின் தான் இந்த வித்தைக்கு.